ஆவிக்குரிய தகப்பனுக்கு எதிராய் அவர் பெற்றெடுத்தது போல இருக்கிற ஆவிக்குரிய மகன்மார் எழும்பி செய்கிற கலகங்கள், முரட்டாட்டங்கள், பிரிவினைகள் உலகம் முழுவதும் எங்க இருக்கிற திருச்சபைகளிலே இந்த நாளிலே அதிகரித்திருக்கிறது. ஆவிக்குரிய தகப்பனுக்கு விரோதமாய் ஆவிக்குரிய மகன் எழும்பி சபையை உடைத்து ஒரு பகுதியினரை கொண்டு போய் கட்டப்பட்ட சபைகள் தான் இன்று உலகம் முழுவதும் ஏராளமாக இருக்கின்றது. இந்த சபைகள் எல்லாம் அப்சலோமின் ஆவியினால் நடத்தப்படுகின்றது. பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற சபைகள் வேறு, அப்சலோமின் ஆவியினால் நடத்தப்படுற சபைகள் வேறு. கடைசி காலத்துல சபைகளை உடைப்பதற்கும் சபைக்குள்ளே எதிர்பாராத குழப்பங்களையும் திடுக்கிடும் காரியங்களையும் செய்கிறவர்கள் இந்த அப்சலோமின் ஆவியினாலே பிடிக்கப்பட்டவர்கள். ஆவிக்குரிய தகப்பனுக்கு விரோதமாய் நீங்கள் எழும்பி அந்த சபையை உடைத்து அதில் உள்ள சிலரை கொண்டு போய் சபையை கட்டி கர்த்தர் இதை செய்தார் என்று சொல்லுகின்றவர்களே ஆவிக்குரிய பெற்றோர் அல்லது ஆவிக்குரிய ஒரு தகப்பன் என்று நாங்கள் சொல்லுவதுண்டு. இந்த ஆவிக்குரிய தகப்பன் கூடுதலாய் மேய்ப்பரை குறிக்கும், பாஸ்டர்ஸை குறிக்கும். இந்த தகப்பனுக்கு விரோதமாய் நீங்கள் வளர்ந்த பிற்பாடு எழும்பி, அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது போல நீங்க சமூகங்களுக்குள்ள இருந்து உலகம் எங்கும் இருக்கிற திருச்சபைகள் இன்றைய நாள்ல உடைக்கப்பட்டு ஏராளமான சபைகளாய் பெருகி இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர் அல்ல, அப்சலோமின் ஆவி. எல்லா சபைகளும் தேவனால் உண்டாக்கப்படவில்லை. சபைகளை உடைத்து சபைகளை கட்டுவதெல்லாம் தேவனுடைய ஆவியானவருடைய கிரியைகள் என்று சொல்ல முடியாது. எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் செய்கிற காரியங்கள். பவுலையும் பர்னபாவை நான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள் என்று சபை நடுவிலே ஆவியானவர் பேசுவார். ஒரு சபையில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஊழியத்துக்கு பிரித்து ஒரு தனி சபையோ அல்லது வேறு ஒரு ஊழியத்துக்கு கொண்டு போக வேண்டுமானால் அந்த ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் சபை நடுவிலே தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசி அவர்களை பிரித்து விடுங்கள், அவர்களை நான் அழைத்த ஊழியம் இப்படி இப்படி இருக்கிறது என்று சொல்லுவார். அப்படி இல்லாமல் நீங்கள் கனவு கண்டதாகவும் உங்களுடைய சொந்த சிந்தனையில வந்ததாகவும் சாத்தானுடைய ஆவிகளினால் வெளிப்படுத்தப்பட்ட வெளிப்பாடுகளையும் சொந்த ஆவியின் ஏவுதலையும் பின்பற்றி நீங்கள் சொந்த தகப்பனாகிய உங்களை உருவாக்கி எடுத்த ஊழியக்காரனுக்கு விரோதமாய் எழும்பி அந்த சபையிலே கலகம் பண்ணி நீங்க அங்க இருக்கிற ஒரு சிலரை கொண்டு போய் இயேசு யோசிக்கிறார் என்று சொல்லி ஒரு சபைக்கு பேர் வைத்து கொண்டு நீங்க உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து கொண்டு உங்களுக்கு ஒரு ஊழியத்தை தொடங்கி நீங்க நடத்துறது கர்த்தருடைய பார்வையில அருவருப்பான ஒரு காரியம்.